Hello friends, hi. என்னப்பா எவிக்ஷன் அப்டேட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எவிக்ஷன் அப்டேட்டுன்னு சொல்லவா, இல்லைனா ஒரு பொண்ணோட கேமை க்ளோஸ் பண்ணுறதுக்காக நடந்த மாஸ்டர் பிளானுன்னு சொல்லவா தெரியல. அவளோட கேமை க்ளோஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவள் கேரக்டர் அசாசினேட் பண்ணி, அவள் கேரக்டரே ஸ்பாயில் பண்ணி, அவள் இமேஜை டேமேஜ் பண்ணி டிஆர்பிக்காக அவளை சக்கையாக புழிஞ்சு வெளியில் அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறது தான். அவளை வெளியில் அனுப்புறது கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் எவிக்ட் பண்ணிக்கோங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் அவள் மட்டும்தான் தப்பு இல்லை, அந்த கமர் அந்த பாரு விஷயங்கள்னு வரும்போது அவங்க மட்டும்தான் லவ் லவ்க்காக பண்ணுறாங்க, இல்லை அவங்க மட்டும்தான் கிஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க மட்டும்தான் வந்துட்டு அடல்ட் கண்டென்ட் மாதிரி ஒரு மாதிரி ஷோ வந்து ரொம்ப எத்திக்ஸ் இல்லாமல் கொண்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அதை சாண்ட்ராவை விட்டு பேச விட்டு அவங்கள ட்ரிகர் பண்ணி, இல்லை அந்த வீடு மொத்தமுமே பாருக்கு எதிராகவே செயல்படும் போது எந்த ஆக்ஷனுமே எடுக்காத இந்த விஜய் சேதுபதி இப்போ சாண்ட்ரா ஒரு விஷயம்னு வந்தோடனே, அதுவும் அது பாரு சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, அதுவும் அவர் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டு பண்ணதையோ அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் பண்ணதையோ எதையுமே கேள்வி கேட்காத சேதுபதி இப்போ வந்து சோஷியல் மீடியா ப்ரெஷர்னாலையும் இல்லை பெரிய இடத்துலேருந்து வர ப்ரெஷர்னாலையும் Red card கொடுக்க போகிறாங்க, கமருதீனும் பாருவை எவிக்ட் பண்ண போகிறாங்க, இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் Red card கொடுத்து எவிக்ட் பண்ண போகிறாங்கன்னு என்னென்னவோ விஷ விஷயங்கள் வருது. ஆ மொத்தம் அவங்க இமேஜ் டேமேஜ் ஆக போகிறது மட்டும் உண்மை அப்படிங்கிறது தெரியுது. இல்லைன்னா இங்க வச்சு நல்ல நாலு கேள்வி நல்லா கேட்டு கேட்டு பண்ண போகிறாங்க. அது இன்னும் அந்த பொண்ணை ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தான் பண்ணோன்னா தயவுசெய்து நீங்கள் எதுவுமே கேள்வி கேட்க வேணாம், ஒன்றுமே பண்ண வேணாம், நார்மல் எவிக்ஷன் மாதிரியாச்சும் பண்ணி விட்டுடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதையும் கேட்க போகிறதில்ல. உங்கள் டிஆர்பிக்காக அந்த பொண்ணை வச்சு நிற்க வச்சு எல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொண்ணு கேம்க்காக அவளோட டிஆர் அவங்களோட டிஆர்பிக்காக அவளோட எல்லா விஷயங்களையும் ட்ரெயின் பண்ணி அவளுக்கு வந்து மென்டல் ப்ரெஷரை கொடுத்து, ஃபிசிக்கல் ப்ரெஷரை கொடுத்து, ஃபிசிக்கல் பெயினை கொடுத்து, மென்டல் பெயினை கொடுத்து பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல எனக்கு. இந்த ஷோ எந்த அளவுக்கு டாக்ஸிக்காக இந்த சீசன் இருந்திருக்கு, எந்த சீசன்லையுமே யாருக்குமே வராத அளவுக்கு ஒரு நெகட்டிவ் அவளுக்கு வந்திருக்கு. அதே சமயத்தில் அவள் பொட்டென்ஷியலும் போட்டிருக்கா, அவள் தப்பு செய்யலைன்னு நாங்கள் சொல்லலை. இதே Red card கொடுக்கணும் சாண்ட்ரா விஷயம்னு வரும்போது ஃபஸ்ட்டு ரெட் கார்டை சபரிக்கு தான் கொடுத்துருக்கணும். அடுத்த ரெட் கார்டை இல்லை அவளை சைக்கலாஜிக்கலாக டார்ச்சர் பண்ணால் வக்ரனுக்கு கொடுத்துருக்கணும். அவன் வந்து டார்க் காமெடிங்கிற பேரில் அவ்வளோ பேசியிருக்கான், பாரு பின்னாடி அவ்வளோ பேர் அவ்வளோ பேசியிருக்காங்க, தப்பு தப்பாக பேசியிருக்காங்க. இதே சாண்ட்ரா குட்டிச்சாத்தான்னு சொல்லியிருக்கா, அவள் சுபிக்ஷாவை டிவார்மிங் டேப்லெட்ஸு கொடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா, ஸ்கூபி டூபி மாதிரின்னு சொல்லியிருக்கா சுபிக்ஷாவை. இவளை பிரஜன் வந்துட்டு வந்து அந்த பஜாரின்னு சொன்னதாகட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு பொண்ணு தங்கச்சி எனக்கு இருந்தால் அவளை விஷ பூச்சி மருந்து வச்சு சாகடிச்சிருவேன்னு சொன்னதாகட்டும், சாண்ட்ராவும் பிரஜனும் சேர்ந்து அந்த வந்து ஒயில் கார்டு என்ட்ரியாக வந்த புதுசில் அவ்வளோ அசிங்கப்படுத்தி அவ்வளோ மனப்ப அங்கெல்லாம் எந்த கொஸ்டினுமே கேட்காத பிபி டீமும் சோஷியல் மீடியாவும் இப்போ அப்படியே பொங்கி எழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரஜன் சார் வெளியில் வந்து சேனல் சேனலாக போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு, சேனல் சேனலாக போய் அப்படியே கதறிட்டு இருக்காரு ஒய்ஃபுக்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அன்னைக்கு கண்ணில் அடிப்பட்ட அந்த பொண்ணு இருக்கும்போது அவங்க வீட்டாளுங்க, பாரு வீட்டாளுங்க ஒரு இடத்துல கூட வாயை திறக்கல. ரிவ்யூவர்ஸ் நாங்கள் தான் கத்திட்டு இருந்தோம், சோஷியல் மீடியாவில் கத்திட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அவங்க ஃபேமிலியிலேருந்து எந்த வாய்ஸ் அவுட்டுமே யாருமே எங்கேயுமே சொல்ல, ஏன்னா அது கேம் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கேயுமே அவங்க பேசலை செய்யலை அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இந் இவளுக்கு நடக்கும்போது இது ஆப்வியஸாக நான் பாரு செஞ்சது சரின்னு நியாயப்படுத்தவே இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி விஷயங்கள் பாருக்கு நடந்தப்போ ஏன் நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணலை? ஏன் நீங்கள் ரெட் கார்டை கொடுக்கல? ஏன் வார்னிங் கொடுக்கல? இன்றைக்கி சாண்ட்ரா கமருதீன் பேசினது தப்புன்னா சாண்ட்ரா பேசினதும் தப்பு தானே? ஏன் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் விசிபிளாக ஒன் ஹவரில் காட்டுறதை மட்டும்தான் அட்ரஸ் பண்ணுவீங்களா? ஒன் ஹவரில் காட்டாமல் லைவ்ல நிறைய விஷயங்கள் நடக்குதே, பின்னாடி தப்பு தப்பாக பேசுறது, கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, கனியெல்லாம் அவ்வளோ பேசியிருக்கா பாரு. அந்த மாதிரி வந்துட்டு அவங்க அம்மா விக்ரம்லாம் வந்து அவங்க வளர்ப்பு பற்றிலாம் அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியல. இப்போது பாரு மட்டும் தப்புன்னு சொல்கிற இடத்துல, இல்லை கமருதீன் பேசுனது தப்புன்னு சொல்கிற இடத்துல அவங்க ரெண்டு பேர் தப்பாகவே இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேர் நேற்று வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயோ டென் டென்ஷன்லேயோ பண்ணதாகவே இருக்கட்டும். அந்த வீட்டில் யாருக்கு தான் ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லை? அன்னைக்கு எஃப்ஜே விஷயங்கள் வரும்போது, எஃப்ஜே ஆதிரை விஷயங்கள் வரும்போது விக்ரமும் வந்துட்டு எஃப்ஜே காலை பிடிச்சி இழுத்தது நான் வந்து அந்த கேமோட இதில் பண்ணியிருப்பேன், நல்ல வேலையாக நான் பண்ணலை, பண்ணியிருந்த அந்த பொண்ணுக்கு எதா இருந்தால் எப்படி அப்படின்னும் போது அப்போ அந்த இடத்துல நீங்கள் அந்த அளவுக்கு ஏன் பண்ணீங்க? அக்ரெசிவான ஒரு கேள்வி கூட விஜய் சேதுபதி விக்ரம கேட்கல. இன்ஃபேக்ட் அவனுக்கு அந்த வாரம் திட்டு கிடைக்கும், குறும்படம் போடுவாங்க, மாட்டிக்கிட்டோன்னு பயந்துட்டு இருந்தவனை ஒரு வார்த்தை கூட கேட்காம, ஒரு என்ன சொல்றது, ஒரு நாசுக்கா கூட ஒரு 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 அடி அடிக்காம, ஒரு கேள்வி கேட்காம, ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்கு வராத அளவுக்கு அவனை அந்த அளவுக்கு வளர்த்து விட்டுட்டு, கமருதீனுமே இவ்வளோ நாளாக எந்த கேள்வியும் கேட்காம, அவன் டாக்ஸிக்காக இருந்தப்போ அவனை தப்புன்னு சொல்லாம அவனை பெரிய ஹீரோ மெட்டீரியலாக வளர்த்து வளர்த்து விட்டுட்டு, சபரியை வந்து அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்கில் அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அது குற்ற உணர்ச்சி அவங்களுக்கு வரணுன்றதா நீங்கள் குறும்படம் போட்டிங்களோ என்ன போட்டிங்களோ. ஆனால் ரெட் கார்டுங்கிற அளவுக்கு கூட அவனை போகாமல் இப்போ வந்து அவனை டைட்டில் வின்னர் ஆக்கணும், இல்லைனா அவனை பெஸ்ட் பிளேயராக காட்டணுன்றதுக்காக இந்த பொண்ணை அடி அடியாக அடிக்கிறது இருக்குல்ல. நான் ஃபர்ஸ்ட்ல நான் சொல்கிறேன், இவளை வில்லியாக காட்டி தான் இந்த ஷோவை கொண்டு போகணும். நீங்கள் வினோத் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற இடத்துக்கோ இல்லை உங்களுக்கு தேவையான ஆளுங்களை டாப் த்ரீ அப்படிங்கிற இடத்துக்கோ கொண்டு வரதுக்கு இந்த பொண்ணு தான் தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, இந்த பொண்ணு பண்ணது தப்புனா அந்த கிஸ் பண்ணதாகட்டும், இல்லைனா சண்டை போட்டதாகட்டும், பேசினதாகட்டும், எதுவாமேனா அந்த பொண்ணு இருக்குது. இரிட்டேட்டிங் கேம் ஆடுது, அனாயிங் கேம் ஆடுது, அக்லி கேம் ஆடுது, அடல்ட் கண்டென்ட் கேம் ஆடுது, என்ன வேணா இருக்கட்டும், எப்படி ஆடி இருந்தாலுமே நீங்கள் அதை எப்போ எவிக்ட் பண்ணியிருக்கணும்? அப்பெல்லாம் எவிக்ட் பண்ணாமல், இல்லை அப்போ அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை டிஆர்பிக்காக உள்ளே வச்சு இப்போ வந்து அவள் இமேஜை டோட்டல் டேமேஜ் ஆக்கி அவளோட மொத்த சக்தியும் பிழிஞ்சதுக்கு அப்புறம் வெளில அனுப்பணுன்றது கூட விஷயம் இல்லை, அவளை அசிங்கப்படுத்தி வெளில அனுப்பணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அவளுடைய லைஃபையே டோட்டலாக ஸ்பாயில் பண்ணி வெளில அனுப்பணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய அநியாயம். அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நேற்று ஃபிக்ஸ் வந்துச்சு, பேனிக் அட்டாக் வந்துச்சு அப்படி இப்படிலாம் சொல்கிற சாண்ட்ரா வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவங்க சிரிச்சுட்டே இருக்கிறது, நைட்டே சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்லாம் சொல்லும்போது எப்படி ஃபிக்ஸ் வந்துட்டு உடனே அப்படி சரியாயிட முடியும் அப்படின்லாம் வரும்போது நான் மற்ற சேனல்ஸ்க்கெல்லாம் போய் கூட அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்ப்பேன். அப்போல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் ஃபிக்ஸ் வருமா, அந்த லேடியோ ஜென்ஸ் யாரோ போட்டிருந்தாங்க, ஃபிக்ஸ் வரும், ஃபிக்ஸ் வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக கால் கை கூட அசைக்க முடியாது, அப்படி இருக்கும் பாடி பெயின்லாம், இவ எப்படி சிரிச்சிட்டு இருக்கா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போது கண்டென்ட் குயின், ட்ராமா குயின் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அதே மாதிரி சாண்ட்ராவோட நடிப்பு இப்போ மட்டும்தான் நம்ம பார்க்குறோமான்னு கேட்டால் சீக்ரெட் டாஸ்க்லேருந்து பார்க்குறோம். பிரஜன் எவிக்ட் ஆகி ஆகாமல் வெளில போய் கெமி கூட வரும்போது அப்போ பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரஜன் வெளில போனதுக்கப்புறம் அந்த கேட்டுக்கிட்டேயே உட்காந்து டூ வீக்ஸாக ஒரு பிளான் பண்ணது அப்பயும் பார்த்தோம். அப்புறம் வந்துட்டு திவ்யா கிட்ட ஒரு கேம் ஆடினது, பிரஜன் எவிக்ட் ஆன அந்த இமீடியட் டேவே வந்து அந்த ட்ரெஸ் கபோர்டு எடுத்து வைக்க, அந்த துணி எடுத்து வைக்கும்போது திவ்யாவை அப்படி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் கத்துனது அப்படின்னு சொல்லும்போது திவ்யாவை கேரக்டர் அசாசினேட் பண்ணது அப்படின்னும் போது நேற்று பாருவையும் அவங்க அதை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட கேம் எவ்வளோ டர்ட்டியாக, எவ்வளோ அக்லியாக, எவ்வளோ வில்லித்தனமாக, எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் எவிடன்ஸே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம்னா இதில் பப்பர ஃபேனு ரான் ராயலாக இருக்க, என்ன சொல்கிறது, ரான் ரியலாக இருக்க பாரு கேம் தான் அப்பட்டமாக தக்காளி தொக்கா மாட்டிக்கிச்சுன்னா அவள் அந்த ரா தான் கோவமோ ஆத்திரமோ அவ அந்த ஒரு அவளுக்கு தோன்ற விஷயங்களையோ அப்பட்டமாக சொல்லி அவள் மாட்டிக்கிறதோ, இல்லைனா அதை அப்படியே அந்த குழந்தைத்தனத்தை காட்டுறதோ, இல்லை அப்படியே அந்த கோவத்தை காட்டுறதோ, அப்படியே அந்த ஒரு தனக்கு இது இப்படி ஃபீல் ஆகுதுன்ற அந்த எமோஷன்ஸை காட்டுறதோ, அதை அப்படி காட்டி காட்டி மாட்டிக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறான்னா அவள் மாற்றிக்க வேண்டியது நிறைய இருக்கும் தான். ஆனால் அதுக்குன்னு இந்த ஷோவில் அடி வாங்கி தான் அவள் அதை மாற்றிக்கணுமான்னா எனக்கு தெரியல. ஸோ சாண்ட்ராவோட விஷயங்கள், சாண்ட்ரா ஆப்வியஸாக பார்வை, நான் வந்து எனக்கு இதில் பாரு அம்மா பண்ணது தான் பெரிய தப்பாக நான் பார்க்குறேன். என்ன பாரு அம்மா பண்ணாங்கன்னா, நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். பாரு அம்மா வந்து பாருக்கு எந்த ஹிண்ட்டுமே கொடுக்கல, வெறும்னே உன் கேமை நீ ஆடு, ஃபோக்கஸ் பண்ணு, தைரியமாக இருன்னு மட்டும் தான் சொன்னாங்களே தவிர உனக்கு எதிராக எவ்வளோ பேர் கேம் ஆடுறாங்க, நீ யார் யார்கிட்ட உஷாராக இருக்கணும்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நான் என்னோடய வீடியோஸில் இதை சொல்லியிருப்பேன். அவள் வந்து எனக்கு இவங்க கூடலாம் கம்ஃபர்ட் இல்லை, இவங்க கூடலாம் கம்ஃபர்ட் இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டு சொல்லியிருப்பாள். அதில் சாண்ட்ரா, கமருதீன், வினோத் அவங்கள தான் சொல்லியிருப்பா, அமித் அப்படி தான் சொல்லியிருப்பா. மற்ற கனி, விக்ரம், சபரிலாம் சொல்லியிருக்க மாட்டா, அரோரா, சுபிக்ஷாலாம் சொல்லியிருக்க மாட்டான்னு சொல்லும்போது சாண்ட்ரா பற்றி ஒரு ஹிண்ட்டாக அவங்க அம்மா கொடுத்துருக்கணும். இல்லை நீ சாண்ட்ராவையும் முழுசாக நம்பாத, அவளும் பின்னாடி உன்னை பேசுகிறா, ஏன்னா கனி கூட சேர்ந்துமே சாண்ட்ரா ரெண்டு நாள் பேசியிருப்பாங்க, திவ்யா கூடமே பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல பாருவோட அம்மா சாண்ட்ரா வந்து முழுசாக நம்பாத, கொஞ்சம் பாரு, ஏன்னா வந்தவங்க எல்லாருமே பேரை சொல்லியே சொன்னாங்க. பாருவை நம்பாதன்னு சொன்னாங்க, சேச்சியை நம்பாதன்னு சொல்லி அமித் ஒய்ஃப் சொன்னாங்க. சேச்சி மலையாள பிக் பாஸ்லேருந்து இப்போ நம்மளும் அதான் சொல்லுவேன், சேச்சி மலையாள பிக் பாஸ்லேருந்து எல்லா பிக் பாஸும் பார்த்துட்டு சும்மா இல்லை சேச்சின்னு இப்போ அதே சும்மா இல்லை இந்த சேச்சி எப்படி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, ஓகேவா? அப்படி சொல்லும்போது பாரு அம்மாவும் அந்த ஹிண்ட்டை டேரெக்டாக இதை வந்து நீ இந்த கேம் இதில் நீ உன் கேம் ஆடு, ஆனால் யாரையும் முழுசாக நம்பாத, வினோத்தையும் நம்பாத, கமருத்தையும் நம்பாத, யாரையும் நம்பாத, நீ உன் கேம் ஆடு, நீ தனியாடு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படின்னா முக்கியமாக சாண்ட்ரா பற்றி ஹிண்ட்டு கொடுத்துருக்கணும். அவங்க கொடுக்காம போயிட்டாங்க. அவங்க கொடுக்காம போனதுனால தானே என்னமோ சாண்ட்ராவை முழுசாக நம்பின பாரு வந்து இவளோட பர்சனலை சொல்லவும், அந்த பர்சனலை எடுத்துகிட்டு வந்து துரோகம் பண்ண மாதிரி கேம்க்கு அதை வந்து சாண்ட்ரா யூஸ் பண்ணவும், இவங்களுக்கு அது பர்சனல் ட்ரிகர் ஆகவும் அவங்க டோட்டலாக டவுன் ஆகி இப்போ வினோத்து கூட ஒரு சண்டை போச்சு லைவ்ல.
ஏற்கனவே அவன் ரொம்ப மனசுடைஞ்சு அழுதுட்டு இருக்கா கமருதீன் கிட்ட, நான் இந்த ஷோக்கு வந்திருக்கக்கூடாது, ட்ரிகராக இருக்கக்கூடாது, இவ்வளோ அடி வாங்கியிருக்கக்கூடாது, நான் வந்து கோவப்பட்டு அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு அவ்வளோ அழும்போது நான் இங்கே இருக்கிறதே தப்பு, நான் வந்ததே தப்புன்னு அழுக அப்படி அழுகிறா. அதே எனக்கு நடக்கும்போது யாருமே எதுவுமே கேட்கல. ஆனால் இன்னைக்கு நான் ஏதோ கோவத்தில் கோவத்துலன்னு கூட இல்லை, அந்த அந்த ட்ரிகர் ஆகிட்டு அந்த தள்ளி விட்டது அப்படிங்கிறது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ரியலைஸ் பண்ணா. கேமுக்காக பண்ணியிருந்தாலும் அந்த டைமுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மெடிக்கல் எமர்ஜென்சி வரும், ஏதோ இடத்துல எனக்குமே வந்து பண்ணியிருக்கக்கூடாதோ தோணுது அப்படின்னு அவளே அதை ரியலைஸ் பண்ணும்போது அந்த இடத்துல சாரி கேட்கலான்னு போகிற கமருதீனை வந்து ரொம்ப ஓவராக சாண்ட்ரா வந்து அப்படியே பார்த்து பயந்து நடுங்குற மாதிரி நைட்டு சீன் போட்டது. அதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வரதுனால உங்களுக்கு ஒன் ஹவரில் வரும், அப்படியே பயந்து நடுங்குறாங்களாமா. அப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் பாருவும் கேட்க போகிறா, பாருக்கிட்டே அவங்க பேசலை அப்படின்னு சொன்னால் ஸோ எப்படி போனாலுமே அவள் வந்து முகம் கொடுத்து பேச போகல, ஏன்னா அவள் கண்டென்ட்டுக்காக தான் பண்ணான். ஸோ வந்துட்டு பாரு வச்சு கேம் ஆடிட்டா, அது ஆப்வியஸாக சாண்ட்ராவோட கேம். ஆனால் பாரு கேம் ஆடின மட்டும் தப்பு தப்பு குத்தம் குத்தம், பாரு கேம் சரியில்லை அப்படின்னும் போது அவங்கவுங்க சௌகரியத்துக்கு அவங்கவுங்க ஒரு கேம் ஆடும்போது பாரு ஒரு கேம் அவ இஷ்டத்துக்கு ஆடுறா, இல்லை கமருதீன் அவன் கேம் அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான், வினோத் கேமே ஆடலை, சேஃப் ஜோனில் மட்டுமே ட்ராவல் ஆகிட்டு போறாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்கவுங்க நியாயம் அவங்கவுங்களுக்குன்னா பாருக்கான ஒரு நியாயமும் இருக்குன்னா அதை மட்டும் யாருக்குமே ஏன் புரியல, எடுத்து பேச முடியல அப்படின்னும் போது அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி பாருவை தப்பாகவே இந்த இந்த பிபி டீம் காமிச்சதுனால, அந்த ஹோஸ்ட் ஒரு அப்ரிசியேஷன் கூட அந்த பொண்ணுக்கு கொடுக்காததுனால, எப்போ பாரு அவளை திட்டிக்கிட்டே இருந்ததுனால, ஒரு டாஸ்கில் கூட அவளுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான அப்ரிசியேஷனை கொடுக்காம அவளை வந்து எப்போ பாரு அடிச்சுக்கிட்டே இருந்த அந்த ஒரு விஷயங்கள் அவன் மைண்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல யாரோ வந்து நீ நல்லா ஆடுறேன்னு சொல்ல மாட்டாங்களா, இல்லைனா வந்து உனக்கான ஒரு விஷயத்துக்கு நாங்கள் ஸ்டாண்ட் எடுக்கிறோம், ஏன் அரோராக்கெலாம் வந்து உனக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம்லாம் வந்து சொம்பு தூக்குன விஜய்ஸ் வந்து ஒரு இடத்துல கூட பாருக்காக அதை பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது ஸோ அந்த அந்த ஒரு வலியும் அந்த ஒரு அந்த டிப்ரெஷனும் அதை அடக்கி அடக்கி வச்சிருந்த அந்த கோவம் வந்து நேற்று வந்து எனக்கு நடக்கும்போது யாரும் கேட்கல, இப்போ அவளுக்கு கேட்குறீங்கன்ற மாதிரி அவளை ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சிக்கு கொண்டு போயிடுச்சுன்னா அந்த ஷோவில் ப்ரெஷர் பார்வை தவிர வேறு யாராலும் அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணியிருக்க முடியாது. இத்தனை வாரம் ஹேண்டில் பண்ண ஏன் இத்தனை சீசனில் அப்படி ஒரு பொண்ணை நம்ம பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுற அந்த பவர் அவகிட்ட இருக்குன்னா அது இல்லாத ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே இல்லாத சாண்ட்ராவோ விக்ரமோ அரோராவோ ஏன் முக்கிய முக்கிய ஒரு ஒரு டாஸ்கில் அப்படியே திட்டாங்கன்னு சொன்னோடனே சபரி அப்படியே கேம் டவுன் ஆனதோ, அப்புறம் அந்த சுபியெல்லாம் வந்து கூட இருக்கிறவன் அவன் இவனே சு வக்ரனே சொல்லிட்டான்றதுக்காக முக்கிய முக்கிய அழுதவங்களுக்கு நடுவில் இவளோட அந்த பவரோ வில் பவரோ அந்த கட்ஸோ வந்து அவளை வந்து திருப்பி திருப்பி கொண்டு வர வச்சாலுமே இப்போ சுத்தமாக அவளுக்கான அந்த எனர்ஜி ரொம்ப லோ ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த உடனே அவளுக்குமே அது ஏதோ ஒரு இடத்துல கில்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு அது இருக்குன்னு தெரிஞ்சோ இல்லை அது அவள் தள்ளி விட்டா அது அப்படி ஆகும்னு தெரிஞ்சோ இன்டென்ஷனாக அது பண்ணலை, அது ஒரு ஆக்சிடென்ட், கடவுள் புண்ணியத்தில் ஒன்றும் ஆகலை. ஆனால் ஒரு வகையில் பார்த்தா அப்படி ஃபிக்ஸ்லாம் வந்திருந்தா அவங்க டக்குன்னு எப்படி சிரித்து பேச முடியும்னு சோஷியல் மீடியாவில் ஒரு பக்கம் போகும்போது சாண்ட்ராவோட எத்தனையோ முகத்தை நம்ம பார்த்துருக்கோன்னா இன்னைக்கு அவங்க காமிச்சது இன்னொரு முகம் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எதுவாக இருக்கும் எது எதுவாக இருக்கட்டும், she is fine now, அவ்வளோதான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த விஷயத்த வியானா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஏன்டா இது ஒரு கேம் தான், கேம்குள்ளே ஏன் இவ்வளோ நரேட்டிவ் செட் பண்ணுறீங்கன்னு வியானா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுவுமே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குன்னும் போது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் வியானா இன்டர்வியூவில் அவங்க அவ்வளோ பர்ஃபெக்டாக பார்வை பற்றியோ மற்றவங்கள பற்றியோ அவங்க பண்ண தப்பை பற்றியோ எஃப்ஜே பற்றியோ ஏன் விக்ரம் பற்றியோ என் சுபிக்ஷா பற்றி எல்லாமே அவங்க பேசியிருக்காங்கன்னும் போது இப்போ அடுத்த வாரம் இந்த வெளியிலேருந்து உள்ளே வரவங்க வரும்போது யார் அந்த சப்போர்ட்டை பாருக்கு கொடுப்பாங்கன்னு கூட தெரியல. திவாகர்லாம் வந்தால் எப்படி போகும் அப்படின்னு தெரியல. அதுக்கு முன்னாடி இந்த வாரம் பாரு உள்ளே இருப்பாங்களானே தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொண்ணை டிஆர்பிக்கு எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணிட்டு சக்கையாக புழிஞ்சிட்டு எனக்கு இதை தவிர எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவளை வெளில அனுப்புறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அவளை வெளில அனுப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் சபரிக்கு Red Card கொடுத்துருக்கணும், வக்ரனுக்கு Red Card கொடுத்துருக்கணும். இப்போ டாக்ஸிக்காக அந்த ஸ்மைலி விஷயத்தில் அந்த வால் போட்ட விஷயத்துலலாம் வந்து அப்படி வந்து பார்வை வந்து டைரெக்டாகவே அட்டாக் பண்ண கமருதீன் அந்த வீடு எப்பயுமே ஒரு கேள்வி கூட கேட்கல. ஆனால் இன்னைக்கு வீடு மொத்தமாக அவங்கள இக்னோர் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி அப்படியே அவங்கக்கிட்ட பேசாத அளவுக்கு வெறுப்பை காட்டுறாங்க பார்வக்கிட்டேயும் கமருதீன் கிட்டேயும் சொல்லும்போது அப்போது விக்ரம்லாம் ரொம்ப நல்லவன் மாதிரி முகத்தை திருப்பிட்டு போகிறான். சபரிக்கிட்டலாம் போய் விக்ரம் கமருதீன் பேசுகிறேன், ஏன்டா நீங்களும் தானடா பேசுனீங்க, யார் தாண்டா வார்த்தையை விடல, நீங்கள்லாம் பேசினா விக்ரம் விக்ரம்னா நல்ல அசிங்கம் ரொம்ப வார்த்தைங்களை விட்டா, திவ்யாலாம் ரொம்ப வார்த்தைங்களை விட்டா. அப்போ வந்து பாரு கேட்குறா, இவ்வளோ வந்து சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுற, நீ இறங்கி டாஸ்க்லேருந்து கீழே போக வேண்டியது தானே. அது அந்தமா பண்ணலை. அரோராலாம் அந்த பக்கம் போகவே இல்லை. சுபிக்ஷா எந்த சண்டையிலுமே வர வாயை விடுறதில்லை. நான் போன வாட்டியே சொல்லியிருப்பேன், அந்த பேட் டச் அன்வான்ட் டச் என்ன விஷயங்கள் எந்த சண்டை நடந்தாலும் இன்னைக்கு காலைல விக்ரம்க்கும் பாருக்குலாம் சாரி வினோத்க்கும் பாருக்கும் நடந்தப்ப கூட அந்தம்மா ஸோ எதுலையுமே தலையிட்டுக்கிறது இல்லை. ஸோ அப்படிதெல்லாம் கேமே கிடையாது. ஒரு விஷயத்த உங்களுக்காக ஒன்று பேசணும், இல்லை மற்றவங்களுக்காகவாது பேசணும், இல்லை பொதுவில் நடக்கிற விஷயத்தில் தப்போ சரியோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். அதை மஞ்சரி சொன்ன மாதிரி தான் ரம்யா, தப்பு சரி ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் இல்லை அப்படின்னும் போது இதெல்லாம் ஒரு ஒரு கேமே இல்லாமல் சேஃப் சோனில் ஆடுறவங்கெல்லாம் நியாயம் அப்படின்னும் போது அந்த பொண்ணு ராவா அந்த கேமுக்காக ஒரு பொட்டன்ஷியலை போட்டு ஓகே அந்த பொண்ணு அந்த கேமுக்காக அவளை எவிக் பண்ணணும், ஐ மீன் அவுட் பண்ணணுன்றதுக்காக பண்ண போய் அது விளையாட்டு விபரீதம் ஆயிடுச்சு. கடவுள் புண்ணியத்தில் ஒன்றும் ஆகலை. இருந்தாலுமே அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து பாரு வச்சு கேம் ஆனது உண்மைதான். அது டக்குன்னு ஃபிக்ஸாக மாறினதாகட்டும் மயக்கம் போட்டது அதான் அதை வந்து நம்மளால் அந்த எமோஷ்னல் பிளேவை அது தப்பு சரின்றதுக்குள்ளே பேச முடியாது, கமெண்ட்ஸ் பண்ண முடியாது. ஆனால் அதுக்காக சாண்ட்ரா பேசினதெல்லாம் சரியான்னு கேட்டால் அவங்க அவ்வளோ பேசியிருக்காங்க, பின்னாடியும் பேசியிருக்காங்க, முன்னாடியும் பேசியிருக்காங்க, அவள் புருஷன் அவ்வளோ பேசியிருக்கான். ஏன் இவ்வளோ ஏன் நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், சாண்ட்ரா வந்து பாருவை அவங்க ஹஸ்பண்ட் கூட கனெக்ட் பண்ணி கூட தப்பாக பேசியிருக்காங்க விக்ரம் கிட்ட. ஆனால் அதை வந்து விக்ரம் அந்த டைமுக்கு சாண்ட்ரா கிட்ட இல்லை நீங்கள் பேசுறது தப்பு, அந்த அளவுக்குலாம் வந்து நீங்கள் ரொம்ப ஓவராக எக்ஸாகரேட் பண்ணுறீங்க, அதெல்லாம் அப்படி கிடையாதுன்னு சொல்ல தைரியம் இல்லாத விக்ரம் அங்கே மண்டையை மண்டையை ஆட்டிட்டு கேமரா முன்னாடி வந்து அவங்க சொன்னாங்க நான் கேட்டுக்கிட்டேன், மற்றபடி அந்த விஷயத்தில் எனக்கு அந்த அளவுக்கு உடன் அதை வந்து என்னால் ஏற்றுக்கலாம் முடியாது அவங்க சொன்ன குற்றச்சாட்டை அப்படின்னு சொன்னதையும் பார்க்க முடிஞ்சதுன்னா, ஸோ இதே விஷயத்தை தான் பிரஜன் கூட சம்மந்தப்பட்டு திவ்யாவையும் அவங்க பேசியிருக்காங்கன்னும் போது இப்போது பிரஜன் கூட சம்மந்தப்படுத்தி பாருவையும் பேசியிருக்காங்கன்னும் போது இந்த மாதிரி இருக்கிற கேரக்டரில் இருக்க சாண்ட்ரா சொல்கிறது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? அவங்க பேசுறது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? அவங்க பொய்யே பேசலை அப்படிங்கிறதுக்கு என்ன என்ன இருக்குது சாட்சி? எப்பயுமே வீக் டேஸில் ஒன்று பேசுவாங்க, வீக்கெண்டில் ஒன்று பம்முவாங்க. இதுக்கான முதல் சாட்சியாக அந்த அக்ரஸிவான டாஸ்க் விஷயத்தில், சபரி டாஸ்க் விஷயத்தில் கனி முன்னாடியே இருந்து பக்கத்தில் இருந்து கேள்வி கேட்க வேண்டிய சாண்ட்ரா கேட்கல. அந்த டாஸ்க் முடு அப்போ அவங்க ஸ்டப் ஷாக்கிங்கில் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த டாஸ்க் முடிஞ்ச அப்புறமா வேண்டாம் ஒரு கண்ணில் பண்ணு, நான் உனக்கு ஷேர்லாம் கொடுக்க மாட்டேன், ரெண்டு கண்ணில் பண்ணியிருக்கணும்னுலாம் பேசினது இப்போ வரைக்கும் அது பாருக்கு தெரியாது. அவள் வெளில போய் பார்த்தா தான் தெரியும்னா அவ்வளோ பாரு பின்னாடி பேசிட்டு பாருக்கு உண்மையாக இருக்க மாதிரி நடிச்சுட்டு, ஆனால் அவள் வந்து நீ வந்து ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டால் மட்டும் உங்களுக்கு கோவம் வருதுன்னா அப்போ நீங்கள் பண்ணதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி பண்ணதெல்லாம் மனசாட்சி உறுத்தலையான்னு கேட்கும்போது இந்த இடத்துல வினோத்தும் ரொம்பவே ஹாஷாக வந்து பார்வை சொன்னதை பார்க்க முடிஞ்சது. ஸோ ஏன்னா அவரோட ஃப்ரெண்டோட கேம் வந்து இவளால் தான் பாழா போகுது அப்படிங்கிற மாதிரியும் அவன் கேமுக்கு எடுக்கிறதே அவதாண்டா அவதாண்டா கலகம் பண்ணுறா, நான் வெளில போய் பேசிக்கோ என்ன வேணா பண்ணிக்க, இங்கே பேசாதன்னு சொல்கிறேன் இல்லடா அப்படின்ற மாதிரி பேசும்போது தான் உடனே வினோத்துக்கு ஃபேன்ஸ் எல்லாம் ஃபயர் விடுவாங்க. அவள் எங்கப்பா உன் ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசணும்னு சொன்னா உன் ஃப்ரெண்டு தான் பண்ண அடுத்தார்த்தியில் போயிட்டு அவள் காலில் விழுந்து தோப்பு காரணம் போட்டு நீ என்கிட்ட பேசணுன்னா வந்து நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கெஞ்சி மன்றாடி பிச்சை கேட்டதெல்லாம் உன் ஃப்ரெண்டு தான்ப்பா. நீ என்னவோ அவன் பேசணும் அவன் பேசணும்னு வந்து அவன் வந்து இப்போ பண்ணுற மாதிரி பண்ணா அவள் பேச மாட்டேன்னு தானே போனா, உன் ஃப்ரெண்டு தானே போய் கெஞ்சி வந்து பேச வச்சான போது இந்த இடத்துல நான் அதை தான் நான் கமரை வந்து ஃபுல்லாக நம்ப வேணான்னு சொல்கிறது. இந்த இடத்துல ஒரு இடத்துல கூட கமருதீன் வந்து வினோத்துக்கிட்ட இல்லை அவள் பேசலை, அவளால் நான் வந்து பண்ணலை, இவங்க சாண்ட்ரா ட்ரிகர் பண்ணாங்க நான் பேசினேன் ஓகே, ஆனால் அவளால் என் கேம்லாம் ஸ்பாயில் ஆகலை, நான் வந்து நானாக தான் அவகிட்ட போய் பேசினேன், அவள் பேச மாட்டேன்னு தான் சொன்னா, நான் தான் அவகிட்ட தோப்பு காரணம் போட்டு கெஞ்சி காலில் விழுந்து பேச சொன்னேன், மற்றபடி கேமுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, சாண்ட்ரா என்னை ட்ரிகர் பண்ணாங்க, நானும் கோவத்தில் பேசிட்டேன், அந்த இடத்துல பார்வையும் தப்பாக பேசினாங்க, அவளுக்கும் கோவம் வந்துருச்சு அப்படின்னும் போது சாண்ட்ரா பண்ணதும் தப்பு தான் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுக்குறாரே தவிர மற்றபடி பாரு மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பெருசாக ஸ்டாண்ட் எடுக்கல. பாருவுக்கு வினோத்தை சமாதானப்படுத்துறதுல தான் இருந்தார். ஆனால் வினோத் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் அவ்வளோ விட்டார். அப்படி வந்து அப்படியே ஒன்றுமே முடியல. அந்த பொண்ணு ஏற்கனவே இந்த கார் டாஸ்கில் ஃபுல் டே மு முழிச்சிருந்திருக்கா, அவ்வளோ டயர்டாக இருந்திருக்கா. ஆனால் அரோராவையும் சுபிக்ஷாவும் கொண்டாடினாங்க. அப்படியே அரோரா வந்து ஜெயிச்சோடனே போய் கண்ணுக்குட்டி ஆட்டம் அப்படியே வந்துட்டு அந்த ஏ ஏறி ஏறி ஏறிக்கிறா எல்லார் மேலேயும். வினோத் மேலே ஏறிக்கிறா, சபரி மேலே ஏறிக்கிறா, விக்ரம் மேலே ஏறிக்கிறா, ஏன் இந்த கமருதீன் மேலேயும் ஏறிக்கிட்டா. அவங்க எனக்கு பிடிக்காதான் ஆனாலும் ஏறிக்கிறேன்னு அப்படியே போய் போய் அப்படி அப்படி இந்த கங்காரு குட்டி போய் ஒட்டிக்குமே அந்த மாதிரி போய் ஒட்டிக்கிட்டா. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலையா? ஒரு அவளும் மேரேஜ் ஆகாத பொண்ணு தான், அவளும் டீனேஜில் இருக்க பொண்ணு தான். அப்போ அவள் எல்லார் மேலேயும் ஏறிக்கிட்டா உங்களுக்கு அது தப்பாக தெரியலையா? எனக்கு புரியல. கானுக்குட்டின்னு சொன்னா உங்களுக்கு தப்பாக தெரியாது, விக்ரம் மேலே ஏறிக்கிட்டா தப்பாக தெரியாது, சபரிக்கும் அரோராக்கும் உள்ள ஒன்று போதுன்றாங்க, அப்போ அது தப்பாக தெரியாது? எனக்கு புரியல. இதில் எனக்கு என்ன நியாயம் சொல்கிறதுனே தெரில. அவ்வளோதான் நீங்கள் டிடிஎஃப் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். இப்போது அரோரா கேமை ஸ்பாயில் ஆகிறதுக்காக நீங்கள் துஷாரை வெளில எடுத்து அரோரா கேமை நீங்கள் ஷைன் பண்ண வச்சிங்கன்னா, பாருவோட கேமை நீங்கள் ஷைன் பண்ண நினச்சிருந்தாலும் கமருதீன் எப்போயும் வெளில எடுத்துருக்கலாமே, ஏன் எடுக்கலை? எனக்கு புரியல. அப்போ பாருக்கு டாக்ஸிக்காக நடந்துக்கிற எல்லாரையுமே வெளில எடுத்துருக்கலாமே, சபரி எடுத்துருக்கலாம், விக்ரம்க்கு அட்லீஸ்ட் வார்னிங் கொடுத்துருக்கலாம், பண்ணலையே. ஆனால் இப்போ பாருக்கான விஷயம் வரும்போது மட்டும் Red card, வார்னிங்கா, எவிக்ஷனா, சோஷியல் மீடியாவே அப்படி அலறுதான். அதில் அந்த பிரஜன் வந்து சும்மா இல்லாமல் பேசின பேச்சு என்ன? அப்போ ஒரு தங்கச்சிக்கு வந்துட்டு அவள் தங்கச்சி எனக்கு மட்டும் இருந்தால் அவளை வந்துட்டு பூ பூச்சி மருந்து வச்சு சாவடிச்சிருவேன்னு சொன்னால் அதெல்லாம் மட்டும் கரெக்டாக, அதெல்லாம் மட்டும் ஒரு சோஷியல் மீடியாவில் எத்திக்ஸா? அப்போ அந்த வார்த்தையை சாண்ட்ரா பசங்க கேட்டால் மட்டும் அது மட்டும் எத்திக்ஸாக இருக்குமா? எனக்கு புரியல.
அப்போ வினோத் வந்துட்டு கலகம் பண்ணுறா, உன் கேமை கெடுக்கிறதே அவதான்டா, அவ அவளால் நீ உன் கேமே பாழ போதுடா, நீ உன் லைஃபே பாழ போக போதுடா சொல்கிறேன்டா அப்படின்னு அவ்வளோ வன்மத்தை அந்த பொண்ணு மேலே கொட்டுறாரு. அந்த பொண்ணு அப்படியே ஷாக்காகி நிற்கிது. ஒரு இடத்துல அவளுக்கு கொஞ்சம் ஏன்னு என்ன கலகம் சொல்கிற கலகம் சொல்கிறேன்னா அப்போ அவ கையில் அந்த காஃபியை தள்ளி விட்டுட்டு அப்படி வெறியாட்டம் ஆடுறான் வினோத். நான் சொல்கிறான் அவன் வீரோலாம் பாரு கிட்ட மட்டும்தான். அப்போ அதே இடத்துல கமருதீன் இன்னொரு கேள்வி கேட்குறான், சரி ஓகே நாங்கள் கோவத்தில் பண்ணிட்டோம், இல்லைனா அந்த இடத்துல அப்படி நடக்கும் நாங்களும் எதிர்பார்க்கல, கேமுக்காக பண்ணோம், ஆனால் அது வேற மாதிரி போயிடுச்சு, ஓகே நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற தப்பு தான், அதை அவங்க கிட்ட நாங்கள் சாரி கேட்டுக்கிறோம் பண்ணிக்கிறோம், அதை வச்சு நீங்கள்லாம் பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. அதில் அந்த வக்ரன் அவன் அந்த சைடு அவன் போகிறான் வரான், விக்ரம் விக்ரம் சுத்தமாக மூஞ்சில, ஏன்னா அவனை வார்த்தைங்களை விட்டுட்டான் அசிங்க அசிங்கமானும் போது அதை டேரெக்டாகவே கமர் கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த கில்லர் காயின் டாஸ்கில் அப்படி போட்டு அழுத்துனீங்களேடா, எனக்கு மூச்சே விட முடியலடா, அப்போ நான் அம்மா அம்மான்னு கத்துனேன், அப்போ எங்கடா போனேன் வினோத், அப்படி அப்போ நீ தானடா பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் அவனும் கேட்குறான். அப்போ உன்னை வினோத், அது எனக்கு தெரியாதுடா, அது மாதிரி தெரியாதா, கேமுக்காக நான் விளையாட்டா பண்ணேன்டா, அது வந்து கேம் பர்ஸ்பெக்டிவ்ல விளையாட்டா, ஏன்பா நீங்கள் போயிட்டு போட்டு அழுத்தி பண்ணால் அது விளையாட்டு ஓகேவா, அந்த பொண்ணு அந்த கேம் ஸ்ட்ராட்டஜிக்காக ஒன்று பண்ணால் அப்போ அது மட்டும் குத்தமாயிரும். சபரி அவன் கேம் கேப்டன்சி வின் பண்ணணும்னு வெறியாட்டத்தில் ஒன்று பண்ணால் அதுவும் டாஸ்க்கு. அப்புறம் விக்ரம் வந்துட்டு அந்த எஃப்ஜே காலை பிடிச்சி வலிச்சு கேப்டன்சிக்காக அந்த ஒரு அக்ரஸிவ்லான்னா அது டாஸ்க்கு. அப்போ இது டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறது எல்லாருக்குமே டாஸ்க்கு தான், எல்லாருக்குமே முக்கியம், எல்லாருக்குமே ப்ரையாரிட்டி இருக்குன்னும் போது இந்த பார்வையே வந்து மற்றவங்க சேர்ந்து பண்ணியிருந்தா டிக்கெட் டு ஃபினால்னா அப்படி தான் இருக்கும், அதையும் பெருசுப்படுத்துகிற டாஸ்க்குன்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கடந்து போயிருப்பீங்க. ஆனால் சாண்ட்ராங்கிறதுனால உங்களால் கடந்து போக முடியல, பிரஜன்ன்றதுனால ஹோஸ்ட்டும் சும்மா விட போகிறதில்ல, சாண்ட்ரான்றதுனால பிக் பாஸும் கொஞ்சம் கொஞ்சம் சாண்ட்ராக்கு சமாதானம் சொல்கிறவரு அந்த பாரு பொண்ணு அங்கே கதறிட்டு இருக்கா, எனக்கு போதும் இந்த கேமை விட்டே நான் போகிறேன், நாளைக்கு நாளையோட நான் கிளம்பிடுறேன் இந்த கேம் விட்டு, நான் இந்த கேமுக்கே வந்திருக்க கூடாது, என்னை அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ்ன்னு கண்ணாடி முன்னாடி அழறா கதறா எல்லாம் பண்ணுறான். எனக்கு புரியலை. அப்போ வந்து அந்த வினோத்தும் வந்துட்டு அந்த கமருதீன் வினோத்தம் வந்து விக் விக்ரம் பற்றி அவன் கமரு சொல்கிறான், இந்த விக்ரம் பேச்சை கேட்டு தான் கில்லர் காயின் டாஸ்கில் அப்படி பண்ணீங்க, அப்போ நீங்கள் செஞ்சது ஸ்ட்ராட்டஜினா அப்போ நாங்கள் செஞ்சது மட்டும் ஏன் தப்பாகும் அப்படின்னும் போது அப்போ அதுக்கு வாயை திறக்கலாம் வினோத். ஏன் வாயை திறக்கலாம்? அந்த கில்லர் காயின் டாஸ்கில் வின்னர் ஆனதே வினோத் தான், ரைட்டா? அப்போ அவன் கேம் என்ன அவ்வளோ அக்லியா இல்லை, அசிங்கமா இல்லை, நான் வெளில தெரியவே இல்லை. வினோத் எக்ஸ்போஸே ஆகலை கேமை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவன் கேமே ஆடலை, கேம் ஆடினா தானே அவன் எக்ஸ்போஸ் ஆவான், அவன் கேமே ஆடலை. எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. நீங்கள் அதுக்கு பதில் அந்த வின்னருன்றதை அந்த சுபிக்ஷா கூட கொடுத்து தொலைங்க, ஆனால் அந்த வினோத்துக்கு கொடுத்து தொலைக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, கேமே ஆடலை, ஆம்பளை அப்படியே அப்படியே ரொம்ப தைரியமாக இருக்க மாதிரி அவன் வாய் தைரியம்லாம் பார்வை சாமான் தேக்க வைக்கிறதுலையும் சா பார்வை கேள்வி கேட்கறதுலையும் பார்வை கலாய்க்கிறதுலையும் பார்வை கானா பாட்டு மூலமாக அசிங்கப்படுத்துறதுலையும் மட்டும்தான் இருக்குமே தவிர அவன் கேமே ஆடலை. நாமினேஷனுக்காக பயந்து பயந்து ஓடி கேம் ஆடினான். நாமினேஷன்ல வரக்கூடாதுன்னு தான் தப்பிச்சான். அந்த சேஃப் கேம் ஆடினான். அந்த அவங்க கனி இருந்த வரைக்கும் அந்த குரூப்பிசம்குள்ள குரூப் கேம் ஆடினான். அதுக்கப்புறம் திவாகர் இருந்த வரைக்கும் திவாகர் கலாய்ச்சி கலாய்ச்சி ஒரு கேம் ஆடினான். இப்போ கனியும் போயாச்சு திவா. அதனால தான் அவனுக்கு சொல்லிட்டே இருப்பான் அவன் எப்பயுமே. கனியை வந்துட்டு அவெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்க, அவங்களாம் வந்து போயிட்டாங்க, சாண்ட்ராலாம் இருக்கான்னு சாண்ட்ராக்கு எதிராக பேசின வீடு தான் இது போன வாரம். ஆனால் இப்போ அவன் கீழே விழுந்துட்டானே அவன் வந்து கேட்குறான். அப்படி கமருதீன் கேட்டோடனே அவன் சொல்கிறான், இப்போ ஏன்டா ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டா அதுக்குன்னு கேட்டு தூக்க மாட்டாங்களா, செய்ய மாட்டாங்களா, நாளைக்கு எங்களை கேள்வி கேட்பாங்கடா, எங்களை அப்படி பேசுவாங்கடா, அதுக்காக தான்டா நான் போனேன் அப்படின்னும் போது அப்போ அதே இடத்துல சொல்கிறான், இதே அவள் விழுந்திருந்தாலும் நான் வந்திருப்பேன்டா, அவள் விழுந்திருந்தாலும் நான் தூக்கிறதுக்கு வந்திருப்பேன்டா அப்படின்னும் போது அன்னைக்கு அவளை எட்டு உதச்ச சபரி பண்ணும்போது எவன் வந்தீங்க, அங்கே தானடா எல்லாரும் இருந்தீங்க, ஏ எதுக்குன்னு கூட எவனும் கேள்வி கேட்கலையேடா. அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே வந்து கையிலடா கொடுத்தீங்க, குட் ஜாப் இல்லடா சொன்னீங்க. இதே வினோத் வாய் இன்னைக்கு பேசுகிற இதே வாய் இதே வாய் தானடா அன்னைக்கு என்னடா பேசிச்சு, அவளே கண்ணில் அடிபட்டிருக்கா, அவளை போய் பாரு பாருங்கிறன்னு கிண்டல் பண்ண வாய் தானடா அது. அந்த பாட்டை தொழில் தொழில்னு சொல்றேன், அந்த தொழில் மேலே உண்மையாக சொல்லு, அன்னைக்கு நீ அந்த வாயை வச்சுட்டு கிண்டல் பண்ணல, அதுக்கு நீ ரியலைஸ் பண்ண செஞ்சது தப்புன்னு அந்த பொண்ணா கூப்பிட்டு வச்சு உன்னை கேட்டுச்சு. அப்போ கூட நீ மென்னு முழுங்கின, சமாளிச்ச, செஞ்ச தப்ப ஒத்துக்கல. இப்போ அதே வாய் சொல்லுது, இவ விழுந்திருந்தாலும் நான் தூக்கியிருப்பேன், இவன் பண்ணியிருந்தான், இவளுக்கு நடந்திருந்தாலும் நான் கேட்டிருப்பேன், நான் அன்னைக்கெல்லாம் கேட்கலையடா எவனோ. அந்த பொண்ணு இன்னைக்குமே அந்த லைவ்ல அதை சொல்றா, இன்னைக்கு வந்து வினோத் என்னை இப்படி பேசுறாரு பண்றாரு, அன்னைக்கு என் கண்ணில் அடிபட்ட போது இவரும் தானடா அப்படி பண்ணாரு கமருதீன். அப்போ வந்துட்டு நான் அதை பெருசா ஆக்கவே இல்லையே, நான் பெருசாக்கணும்னா சபரி விஷயத்தெல்லாம் எவ்வளோ பெருசாக்கிருக்கணும்னு சொல்றா அந்த பொண்ணு, அழறா, எனக்கு நடக்கும்போது எவனுமே கேட்கலையே அப்படின்னு. இப்போ சபரி விஷயத்தை பெருசாக்கி இருக்கணும்னா நான் எவ்வளோ பெருசா அதான் சொல்றேன். ஒரு ஒரு அக்ரெசிவாக ஒரு டாஸ்க் நடக்குதுன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க அது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, அதை விக்டீம் பிளேக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா, அதை வந்து சிம்பத்தி கேமாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட கேம் பிளே, அதை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதில் டீம் தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இவங்க நிஜமாவே சிம்பத்தி பிளே ஆடுறாங்களா, நிஜமாவே அங்கே தப்பு நடந்துச்சா, இல்லை ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட யார் ஆடினது பார்த்தா அந்த பொண்ணு ஒவ்வொரு கேம்லையும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட ஆடி இருக்கா. அது சபரி கூட ஆடின ஆட்டமாகட்டும், விக்ரம் கூட ஆடின ஆட்டமாகட்டும், எஃப்ஜே கூட அவர் நடந்த விஷயங்கள் ஆகட்டும், ஆ ஒரு கேமுக்காக அவன் கலாய்ச்சதாகட்டும், அவன் பேசினதாகட்டும், அவளை திருப்பி திருப்பி டார்கெட் பண்ணும்போது அவன் நடந்துக்கிட்ட விதமாகட்டும், இப்போ கமருதீன் டாக்ஸிக்காக நடந்துக்கிட்ட விஷயங்கள் ஆகட்டும், எல்லாத்தையுமே அவன் கேம் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் அவள் எடுத்துக்கிறான் போது அந்த தெளிவோ இந்த கட்ஸோ தைரியமோ எவனுக்குமே இல்லைன்னு சொல்லும் போது, ஆம்பளையாக இருக்கிற வினோத்தோ விக்ரமோ சபரி எவனுக்குமே இல்லைன்னு சொல்லும்போது ஒரு பொண்ணுக்கு இருக்கிற அந்த விஷயந்தான் உங்களுக்கு இடிக்குது குத்துதுன்னா எப்பயுமே நான் சொல்கிறது தான். அப்போ இன்னைக்கு சாண்ட்ராக்காக இப்படி தக்கா அப்படியே சொம்பு தூக்கிட்டு இருக்க சபர் மாத்திரை எடுத்துட்டு வந்து கொடுக்கறது என்ன, தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கறது என்ன அப்படின்னீங்களேடா. அந்த பொண்ணு ரெண்டு வாரம் அப்போ வந்து சபர் கரெக்டாக சொல்றா பாரு, ஏன் கண்ணில் அடிபட்டு இருக்கும்போது அந்த வீடு யாருமே எனக்காக நிக்கலடா, நான் வந்துட்டு சபரியை தனியாக கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா இப்படி பண்ண சபரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதே வினோத்தம் என்னையும் கிண்டல் பண்ணியிருக்காருதா அப்படின்னும் போது எனக்காக யாருமே நிக்கலையே, இப்போ சாண்ட்ரா கண்ணும்போது மட்டும் மொத்த வீடும் நின்று நான் செஞ்சது மட்டும் தப்பு தப்புன்னு சொல்கிறாங்களே, ஓகே நான் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்தேன், நான் வந்து கேமுக்காக பண்ணியிருந்தாலும் அதை நான் கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணியிருக்கணும், நான் கொஞ்சம் ஹார்ஷாக தான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் ரியலைஸ் பண்ணுற இடத்துல இப்போ சாண்ட்ராவோட உச்சக்கட்ட கேமாக அவங்க அந்த கேம் ப்ளே பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பாருக்கு அவங்க பண்ணது துரோகம் தான். அவ சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த கேமுக்காக யூஸ் பண்ணுது. கமருதீன் அன்னைக்கு பண்ணது தப்புன்னா இன்னைக்கு சாண்ட்ரா பண்ணதும் தப்பு தான். எப்போ அவள் முதுகில் எல்லாரும் தான் குத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது யாரை தான் அந்த வீட்டில் நம்புவா?
அப்படின்னா இந்த இடத்துல வினோத்துக்கு கேள்வி கேட்க போறேன்னு கமருதீன் வினோத்துக்கு சமாதானம் தான் சொன்னானே தவிர, பாரு வந்து நான் வந்து நான் தாண்டா அவகிட்ட போய் கெஞ்சனை பேச சொல்லி, அவள் என்ன வேணான்னு தான் சொன்னா, அவள் கேமுக்காக தான் இருந்தா, நான் தான் பேச சொல்லி கெஞ்சனன்னு இவன் சொல்லலை. ஸ்ட்ராங்காக அங்கே போய் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்திடுறான். அரோரா வந்துட்டு வின் பண்ணா அரோராவை தூக்கி கொஞ்சுறான். இங்கே வந்து இவளுக்கும் சமாதானம் சொல்கிறான். நீ நல்லவனா கெட்டவனானே தெரில, உன்னை அந்த பொண்ணு நம்புறா, அது அவ தலையெழுத்து, ஓகேவா? ஆனால் கேம் பெர்ஸ்பெக்டிவ்னு வரும்போது எப்போ அவன் கூட சேர்ந்தாலும் அப்பயே அவன் கேம் போயிடுச்சுன்னு அன்றைக்கே சொல்லிட்டேன். ஸோ இன்னைக்கு அவன் அவன் செஞ்ச எல்லா தப்புக்குமே அவன் தப்பே செய்யலை. அவன் கமர் நல்லவன் தான். பாரு பேச்சை கேட்டு தான் அவன் அப்படி பண்ணான். பாரு பேச்சை கேட்டு தான் அவன் ட்ரிகர் ஆனான். பாருவால தான் அவன் கேம் போக போகுது, பாருவால தான் அவன் லைஃப் போக போகுது, பாரு தான் கலகம் பண்ணுறா, அவன் கலகவதிடா, அவன் இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறதே இவன் தான். என்னவோ கமருதீன் வந்து இவனுக்கு பிள்ளையாட்டமும் இவன் அவனுக்கு அப்பனாட்டமும் பேசுகிறான். உன் நிலைமைக்கு வந்ததே அவன் உன்னால தான், உன்னால தானா. ஏன் ஏன்பா அந்த சாண்ட்ரா கமருதீனை தான் சொன்னான், அந்த பொறுக்கி பாருன்னு பருவையும் சொன்னான். ஆனால் அந்த இடத்துல அதை திருப்பி சொல்லி அதை ட்ரிகர் பண்ணது அவன் கமருதீன் தான். அப்போ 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 வந்து காமத்தில் தானே, அப்போ நீங்கள் மட்டும் புள்ள பெற்றுக்கல ரெண்டுலாம் வார்த்தைங்களை விட்டு அது உன் ஃப்ரெண்டு தான். அவள் சொல்ல, அவள் இத்தனைக்கும் அவள் ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு மெதுவாக பேசாத பேசாத ஒருமையில் பேசாதன்னு அவள் கட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தா. உன் ஃப்ரெண்டு வாய்க்கோர்ப்பு எடுத்து போய் பேசினா அதுக்கு அவள் என்ன பண்ணுவா? அவன் எங்கே ட்ரிகர் பண்ண? அவளை கேட்க சொன்னான். அவன் தான் பார்வையும் ட்ரிகர் பண்ணி விட்டான். இன்ஃபேக்ட் என்ன இப்படி சொல்றீங்க, அவளை இப்படி சொல்றீங்க, அப்போ நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா, நீ மட்டும் என்ன குடும்ப நடத்தலை அப்படின்னு பேசுறது மொத்தம் உன் ஃப்ரெண்டு. ஆனால் நீ என்ன சொல்ற? நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு விஷயம் வந்தப்போ கூட அமித்தும் வினோத்தும் கமருதீனுக்கு தான் பேசியிருப்பாங்க தான் அந்த பொண்ணுக்கு. அவன் அமித் அவன் ஒரு பக்கம் வளரிட்டு இருக்கான் வெளில போயிட்டு, ரைட்டா? ஸோ எல்லாருமே வெளில போயிட்டு பாரு சைடு தான் கேம் போயிருக்குன்ற ஒரு பொறாமையில் பொச்சரிப்புல அதை தாங்க முடியாத அந்த வன்மத்தில் கொட்டிட்டு இருக்க இந்த விஷங்கள்லாம் இப்போ மொத்தமாக சேர்ந்து அவன் மேலே மொத்தமாக அது வந்து ஒரு மாதிரி அவளுக்கான டாக்ஸிக்காக மாறிடுச்சின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு ரொம்ப டல் ஆயிட்டா, ரொம்ப டவுன் ஆயிட்டா. இன்னும் வீக்கெண்டில் வேறு அவளை எந்த அளவுக்கு வச்சு செய்ய போகிறாங்கன்னு தெரில. எதுவுமே வேணாம், இந்த விஜய் தந்திரி மாதிரி பேசாமல் அவளை அமுச்சு விட்டுருங்க. அவள் கம்முனாவது வீட்டுக்கு போயிடுவா. நீங்கள் அசிங்கப்படுத்தி உங்கள் டிஆர்பிக்காக அவளை நிற்க வச்சு அசிங்கப்படுத்தி கேள்வி கேட்டு நீங்கள் பண்ணுறதுக்கு பேசாமல் அவளை அமுச்சாவது விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு புரியல. நான் இந்த வீக்கெண்ட் எபிசோடே பார்ப்பனான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பார்க்கறதுக்கான தைரியம் இல்லை. இது ரொம்ப ஒஸ்ட்டாக தான் போகுது. ஸோ நீங்கள் அனு அனுப்பணுன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் சொன்ன மாதிரி சபரியிலேருந்து, விக்ரம்லேருந்து, அவங்க கமருதீன்லேருந்து, அதுக்கப்புறமா நீங்கள் பாருக்கு வாங்கன்னு வேணான்னு சொல்ல. அதுக்கப்புறம் இந்த அரோரா பண்ணாலே ஒரு விஷயம், அவெல்லாம் பண்ணாததை தான் பாரு ஒரு கிஸ் பண்ணது தான் உங்கள் மானம் போயிடுச்சு, உங்கள் எத்திக்ஸ் போயிடுச்சா எனக்கு தெரியல. அவள் கேமை ஷைன் பண்ணணும்னு அந்த அப்பாவி பையனை எவிக்ட் பண்ணி விட்டீங்க. அவன் உள்ளே வர்றதுக்கு இவ வெயிட் பண்ணுவாளோ, உள்ள அந்த அப்புறம் திருப்பி இழுத்து வச்சு நாலு கிசு கொடுப்பாளோ எனக்கு தெரியாது. அப்போ அவள்லாம் உத்தமின்னு பட்டம் கட்டுறதுக்கு இவளை தப்புன்னு சொல்லி ஒரு பட்டம் கட்டி அனுப்ப போறீங்க. ரைட் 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 ராயல் யாருக்குன்னா செலிப்ரிட்டிஸ்க்கு, பிரஜன் மாதிரி ஆளுங்களுக்கு, மீடியாவில் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்கு, தீபக்கோட ஃப்ரெண்டுக்கு, ஹோஸ்டோட ஃப்ரெண்டுக்கு, அவங்க ஒய்ஃபுக்கு. ஆனால் பாருக்காக கேட்க யாரும் கிடையாது. ரைட்டா? அப்படி தான் அந்த ஷோ போகுது. Thank you guys.